வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கு திடீரென வந்த மிக முக்கிய புள்ளி. அவரது வருகையால் மிகுந்த மகிழ்ச்சியடைந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் கவனம் ஈர்த்த நிகழ்வு.
அப்படி
அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்களே மிகுந்த மகிழ்ச்சியடையும் வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கு வந்த அந்த முக்கிய புள்ளி யார் என்பது பற்றியும், அவரது வருகையை அடுத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் விரைவில் சட்டமன்ற தேர்தல் வரும் நிலையில் அனைத்து கட்சிகளும் தீவிர தேர்தல் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அந்த வகையில்
வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டுள்ளார்.
இதற்கிடையே
இதற்கிடையே ஒரு பக்கம் கட்சி பணிகள், மற்றொரு பக்கம் ஆட்சி பணிகள் என இரண்டிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கவனம் செலுத்தி வருகிறார்.
முக்கியமாக
முக்கியமாக தேர்தலையொட்டி கூட்டணி வியூகங்களை அனைத்து கட்சிகளும் தீவிரமாக வகுத்து வருகின்றனர்.
இதனால்
தலைவர்களது ஒவ்வொரு சந்திப்புகளும் அரசியல் வட்டாரத்தில் முக்கியத்துவம் பெற்று வருகிறது.
இப்படிப்பட்ட நிலையில்
நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை முக்கிய புள்ளி ஒருவர் அவரது வீட்டிற்கே நேரில் சென்று சந்தித்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
குறிப்பாக
இது ஒரு அரசியல் ரீதியான சந்திப்பாக இல்லாமல் இருந்தாலும் கூட இது சம்பந்தப்பட்ட புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
அதாவது
ஓய்வு பெற்ற IAS அதிகாரியும் கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அவருக்கு தனிச் செயலராகவும் இருந்தவருமான லட்சுமிகாந்தன் பாரதி அவர்கள்தான் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்திருக்கிறார்.
அதாவது
தனித்தன்மையுடனும் நேர்மையுடனும் தனது பணிக்காலத்தில் செயலாற்றிய பெருமைக்குரியவர் திரு லட்சுமிகாந்தன் பாரதி அவர்கள்.
அலுவலகத்தில்
தன்னை சந்திக்க ஒருவரை காத்திருக்க வைக்கக்கூடாது என்பதற்காக எத்தனை மணிக்கு தன்னை சந்திக்கலாம் என்பதை அறிவிப்பு பலகையாக மாட்டி வைத்தவர்தான் லட்சுமிகாந்தன் பாரதி அவர்கள்.
மேலும்
மாநில திட்டக்குழு உறுப்பினர், சித்த மருத்துவ ஆணையர் இப்படி எண்ணற்ற அரசு பொறுப்புகளை வகித்தவர் முன்னாள் IAS அதிகாரியான லட்சுமிகாந்தன் பாரதி அவர்கள்.
இவர்
அண்மையில் தனது 100வது பிறந்த நாளை கொண்டாடினார். அதன்படி இவருக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கிறார்.
மேலும்
தங்களை விரைவில் நேரில் வந்து சந்திப்பதாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் லட்சுமிகாந்தன் பாரதி அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார்.
ஆனால்
லட்சுமிகாந்தன் பாரதி அவர்களோ, நீங்கள் பிஸியாக இருக்கக்கூடியவர்கள், உங்களை நானே நேரில் வந்து சந்திக்கிறேன் என கூறியிருக்கிறார்.
அதன்படி
நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை லட்சுமிகாந்தன் பாரதி அவர்கள் அவரது வீட்டிலே வந்து சந்தித்திருக்கிறார்.
அப்போது
தங்கள் வீட்டிற்கு வந்த திரு லட்சுமிகாந்தன் பாரதி அவர்களை மிகுந்த மரியாதையோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வரவேற்று உபசரித்திருக்கிறார்.
மேலும்
முதலமைச்சர் mk Stalin அவர்களும் லட்சுமிகாந்தன் பாரதி அவர்களும் அமர்ந்து சிறிது நேரம் பழைய நினைவுகள் குறித்து உரையாடியுள்ளனர்.
இதற்கிடையே
லட்சுமிகாந்தன் பாரதி அவர்களுடனான இந்த சந்திப்பு குறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் நெகிழ்ச்சியான பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
அதில்
நூற்றாண்டு காணும் திரு லட்சுமிகாந்தன் பாரதி அனைவருக்கும் எடுத்துக்காட்டான காந்திய வாழ்வு என்றும், மொழிப்போர் தீரர் நாவலர் சோமசுந்தர பாரதியார் அவர்களின் பெயரன், விடுதலை போராட்ட தியாகிகள் கிருஷ்ணசாமி பாரதி, லட்சுமி பாரதி ஆகியோரின் மகன் என நாட்டுக்காக உழைத்த குடும்பத்தின் வழித்தோன்றலாக பிறந்து வயது மாணவராக விடுதலை போராட்டத்தில் தொடங்கி மதுரை மாவட்ட ஆட்சியர், தலைவர் கலைஞரின் முதல் தனிச் செயலாளர் என பரந்த பெருவாழ்வுக்கு சொந்தக்காரரான அவரை வாழ்த்தி மகிழ்கிறேன் என்றும், உறுதி, மக்கள் தொண்டில் நாட்டம், எளிமை என நானிலமும் போற்றும் நற்பண்புகளை கொண்ட திரு லட்சுமிகாந்தன் பாரதி அவர்களது வாழ்க்கையை இன்றைய தலைமுறை தனக்கான பாடமாக கொள்ள வேண்டும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பதிவிட்டுள்ளார்.
விடுதலை போராட்ட வீரர் 16 நாட்டுப்பற்றில் எவ்வளவு பெரிய
உயரிய இடத்திற்கு உயரிய பதவிகளுக்கு சென்றாலும் எப்பொழுதும் தலைகணமும் செருக்கும் துளியும் இல்லாமல் மதித்து அவர்களுக்குரிய மரியாதை கொடுத்து செயல்படுவதோடு பெரியோர்களிடத்தில் தன்னடக்கத்தோடு செயல்பட்டு வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அனைவரையும்